ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் போதனைகளை பின்பற்றி வந்த மக்கள் மத்தியில் ஐந்து பெரியார்கள் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்களின் இறை வழிபாடும் பயபக்தியும் தூய வாழ்வும் எல்லோரையும் கவர்ந்தன. அவர்கள் மிக மிக நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் திகழ்ந்தார்கள். அதனால் அவர்களின் மதிப்பும் செல்வாக்கும் நாளுக்கு நாள் உயர்ந்தன. அந்த பெரியார்கள் மீது மக்கள் அனைவரும் அதிக அன்பு செலுத்தினார்கள். வத்து, சுவா, யகூஸ், யஊக், நசுர் ஆகியவைதான் அப்பெரியார்களின் அழகு பெயர்களாகும். காலங்கள் கடந்தன. அந்த ஐந்து பெரியார்களுக்கு மரணம் வந்தது. அப்பொழுது அவர்கள் மீது அன்பு வைத்திருந்த மக்களுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. கடுமையான துக்கமும் துயரமும் அவர்கள் அனைவரையும் ஆட்கொண்டது. அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டார்கள். கண்மூடி மண்மூடி போன நம் பெரியார்களை நாமும் மறந்து விடுவதா? அது கூடாது. என்றென்றும் அவர்களின் நினைவு நம் நெஞ்சங்களில் நிலைத்திருக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த மக்கள் சிந்தித்தார்கள். அத்தகைய தவறானதொரு சிந்தனையின் விளைவாகவே அந்த பெரியார்களுக்கு உருவச் சிலைகள் உருவாக்கப்பட்டன. ஆம், அப்பெரியார்களை நினைவு கூற வேண்டும் என்பதற்காக அவர்களின் உருவங்களுக்கு சிலைகள் வடிவமைக்கப்பட்டன. மிக மிக அழகிய தோற்றத்திலும் அளவான வடிவத்திலும் உருவாக்கப்பட்ட அந்த சின்ன சின்ன சிலைகளை பார்த்து பார்த்து மக்கள் எல்லாம் மன ஆறுதல் அடைந்தார்கள், ஆனந்தம் கொண்டார்கள். இந்த நிலை பல காலம் நீடித்தது. பெரியார்களுக்கு சிலைகள் செய்த அனைத்து மக்களையும் மரணம் வந்து அழைத்துக் கொண்டது. அவர்களின் சந்ததிகள் வந்தார்கள். அதற்கும் பிறகு மூன்றாவது நான்காவது தலைமுறையினர் தலையெடுத்தார்கள். பிற்காலத்தில் தோன்றிய அந்த மக்கள் தங்கள் கண்ணெதிரே நின்று கொண்டிருந்த கற்சிலைகளை கண்டார்கள். இந்த சிலைகளை எதற்காக நாம் முன்னோர்கள் உருவாக்கினார்கள்? இவற்றிற்கும் நமக்கும் என்ன தொடர்பு? நாம் என்ன செய்ய வேண்டும்? எதுவும் அவர்களுக்கு புரியவில்லை. எதையும் அறியாதவர்களாய் அவர்கள் இருந்தார்கள். மனிதனின் மிக பெரும் விரோதியாகிய இப்லீஸ் மக்களின் இந்த அறியாமையை நன்கு பயன்படுத்திக் கொண்டான். ஏக இறைவனாகிய அல்லாஹுவை வணங்கி வழிபட விடாமல் மக்களை திசை திருப்புவதற்காக திட்டம் தீட்டினான். இப்லீஸ் மக்களிடம் வந்தான். இந்த சிலைகள்தான் கடவுள்கள், இவற்றையே வணங்க வேண்டும். நோய் நொடிகள் குணமடைந்து உடல் நலம் பெறவும் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் சூழ்ந்திடவும் இந்த சிலைகளையே நாடி வர வேண்டும், இவற்றிடமே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற நச்சு கருத்துக்களை நயமாக எடுத்துச் சொன்னான். அறியாமையில் மூழ்கி கிடந்த அந்த மக்களும் அவற்றை அப்படியே நம்பினார்கள். இவ்வாறாக அந்த மக்களிடம் இருந்து மெல்ல மெல்ல இறை வழிபாடு விடைபெற்று சிலை வழிபாடு பரவியது. ஆம், அன்றைய மக்களின் வாழ்வில் சத்தியம் நீர்த்து போனது. அசத்தியமே எல்லா விதமான பொய் அலங்காரங்களுடனும் பவனி வந்தது. தெளிந்த நீரோடை போல் அமைதியாக சென்று கொண்டிருந்த மனித வாழ்க்கையை தீராத சிக்கல்கள் சீக்கிரமாக வந்து சூழ்ந்து கொண்டன. இப்படிப்பட்ட காலகட்டத்தில்தான் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக நூஹ் நபியை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். நூஹ் நபி அவர்கள் மாமனிதராக மகத்தான குண ஒழுக்கம் கொண்டவராக இருந்தார்கள். ஒரு மன்னராகவோ சமுதாய தலைவராகவோ செல்வ சீமானாகவோ அவர்கள் இருக்கவில்லை. ஒரு மனிதனின் மகத்துவத்திற்கும் உயர் அந்தஸ்துக்கும் ஆட்சி அதிகாரமோ தலைமை பதவியோ செல்வமோ அளவுகோல் அல்ல. உள தூய்மையும் ஒழுக்கமும் சீரிய சிந்தனையும் சிறந்த அறிவாற்றலும் தான் அளவுகோல். நூஹ் அவர்களின் உயர் அந்தஸ்துக்கு இன்னொரு காரணம் என்னவென்றால், அவர்கள் எல்லா நிலைகளிலும் ஏக இறைவனாகிய அல்லாஹுவை நினைவு கூர்பவர்களாயிருந்தார்கள். உணவு பானம் உட்கொண்டாலும், ஆடைகள் அணிந்தாலும், வீட்டிலிருந்து வெளியே சென்றாலும், வீட்டில் நுழைந்தாலும், தூங்கச் சென்றாலும், விழித்தெழுந்தாலும் எல்லா நிலைகளிலும் ஏக இறைவனாகிய அல்லாஹுவை திக்ர் செய்து துதித்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துவதை அவர்கள் மறப்பதே இல்லை. அவன் முன்னர் அருளிய அருட்கொடைகளை மட்டுமல்ல, அவ்வப்பொழுது அவன் அருளிக் கொண்டிருக்கும் பேருபகாரங்களை எல்லாம் நினைத்து பார்த்து மீண்டும் மீண்டும் அவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டிருப்பார்கள் நூஹ் நபி அவர்கள். திருக்குர்ஆன் நூஹ் நபியை புகழ்வதை கேளுங்கள். நீங்கள் நூஹுடன் கப்பலில் நாம் ஏற்றியிருந்த மக்களின் வழித்தோன்றல்கள் ஆவீர். திண்ணமாக நூஹ் நன்றியுள்ள ஓர் அடியாராக திகழ்ந்தார். திருக்குர்ஆன் அத்தியாயம் பதினேழு வசனங்கள் நான்கு. ஓரிரை கொள்கையை பிரச்சாரம் செய்யுமாறு இறைவன் இட்ட கட்டளையை ஏற்ற நூஹ் நபி அவர்கள் மக்களிடம் வந்து பிரச்சாரத்தை தொடங்கினார்கள். திண்ணமாக நாம் நூஹை அவருடைய சமூகத்தாரிடம் அனுப்பி வைத்தோம். அவர் கூறினார், என் சமுதாய மக்களே, அல்லாஹுவை வணங்குங்கள். அவனை தவிர வேறு இறைவன் உங்களுக்கில்லை. மகத்தான அந்த மறுமை நாளின் வேதனை உங்கள் மீது வந்து விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். அத்தியாயம் ஏழு வசனங்கள் ஐம்பத்தி ஒன்பது. மக்களே, நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். இவ்வுலகில் இருப்பது ஒரே இறைவன்தான். அவனே இந்த அகிலம் முழுவதையும் படைத்தான். அவனை தவிர வேறு கடவுள் இல்லை. ஆனால் இப்லீஸ் வந்துதான் உங்களை ஏமாற்றியுள்ளான். அது நீண்ட காலமாக நடந்துள்ளது. இந்த சிலைகள் தான் கடவுள்கள் என்று சொல்லி உங்களை வழிகெடுத்துள்ளான். இவற்றையே வணங்க வேண்டும் என்று உங்களை ஷைத்தான் திசை மாறச் செய்திருக்கிறான். ஷைத்தானுடைய இந்த மோசடியை தடுத்து நிறுத்துவதற்கான நேரம் வந்துவிட்டது. அத்துடன் ஏக இறைவனாகிய அல்லாஹ் மனிதனுக்கு அளித்த கண்ணியத்தையும் எடுத்துரைத்தார்கள் நூஹ் நபி அவர்கள். மனிதனை எத்துணை அழகிய வடிவத்தில் இறைவன் படைத்திருக்கிறான் என்பதை பாருங்கள். மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவையும் இதர வாழ்க்கை சாதனங்களையும் வழங்கியவனும் அந்த இறைவன்தான். மட்டுமல்ல, சீராக சிந்திப்பதற்கு பகுத்தறிவையும் வழங்கியுள்ளான் அல்லவா? அந்த பகுத்தறிவை பயன்படுத்தி சிந்தித்து பாருங்கள். ஏக இறைவனாகிய அல்லாஹுவை விடுத்து இந்த பெரியார்களின் சிலைகளை வணங்குவது அநீதியாகும், பகுத்தறிவையே களங்கப்படுத்தும் காரியமாகும். நூஹ் நபியின் நாவிலிருந்து அருவி போல் கொட்டிய இந்த அறிவுரைகளை அந்த மக்கள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனாலும் எந்த பயனும் இல்லை. மாறாக நீண்ட நித்திரையில் இருந்த அந்த மக்களை திடீரென பிடித்து உலுக்குவது போல் இருந்தது நூஹ் நபியின் வார்த்தைகள். அதனால் அவர்கள் சிந்திப்பதற்கு பதிலாக கடும் சினம்தான் கொண்டார்கள். நூஹ் நபி அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை தீவிரமாக மேற்கொண்டதும் அன்றைய உலகில் இருந்த தீய சக்திகள் அனைத்தும் மிரண்டன, கலக்கம் அடைந்திருந்தன. அன்பும் மக்கள் நலன் குறித்த அக்கறையும் இணையோடு இருந்த நூஹ் நபியின் வார்த்தைகளை கேட்டு அதிகார பீடம் அச்சத்தால் ஆட்டம் கண்டது. ஆம், நூஹை நபி என ஏற்றுக்கொண்டால் தங்களின் அதிகாரமும் சுக வாழ்வும் போய்விடுமோ என்று அவர்கள் அஞ்சினார்கள். நூஹ் நபி அவர்கள் விடுத்த ஏகத்துவ அழைப்பு ஏழை எளியோர்கள், வறியோர்கள் மற்றும் பலவீனமான மக்கள் ஆகியோரின் இதயத்தில் இடம் பிடித்தது. அவர்களின் கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்கி மனதிற்கு ஆறுதல் அளிக்கும் அருமருந்தாய் அமைந்தது. ஆனால் செல்வ சீமான்களும் மக்களிடையே செல்வாக்கு பெற்றிருந்த சமுதாய பிரமுகர்களும் பணசாலிகளும் என்ன செய்தார்கள் தெரியுமா? நூஹ் நபி விடுத்த ஏகத்துவ அழைப்பை சந்தேக கண் கொண்டு பார்த்தனர். அன்றைய சமூகத்தை தம் விருப்பப்படி ஆட்டி படைத்து நன்கு அனுபவித்து வந்த இந்த பிரிவினர் தங்களுடைய சமூக அந்தஸ்தும் செல்வாக்கும் நீடிக்க வேண்டுமெனில் நூஹ் நபியை எதிர்த்தே ஆக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார்கள். முதலில் நூஹ் நம்மை போன்ற ஒரு மனிதர்தானே என்று கூறி மக்களை சந்தேகத்தில் விழ வைத்தனர். அவருடைய அறிவுரையை ஏற்க மறுத்த அவருடைய சமுதாய தலைவர்கள் கூறினார்கள், எங்களுடைய பார்வையில் நீர் எங்களை போன்ற மனிதரே அன்றி வேறல்லர். திருக்குர்ஆன் அத்தியாயம் பதினொன்று வசனங்கள் இருபத்தி ஏழு. ஆனால் நூஹ் நபியும் கூட தம்மை ஒரு மனிதர் என்றுதான் கூறியிருந்தார்கள். அதற்கு மேல் எதுவும் அவர்கள் கூறவில்லை. மனிதர்களில் ஒருவரைத்தான் நபியாக ரசூலாக இவ்வுலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். ஏனென்றால் இவ்வுலகில் மனிதர்கள்தான் வசிக்கிறார்கள். மாறாக இங்கு மலக்குகள் வசித்தார்கள் என்றால் மலக்கு வானவர்கள் ஒருவரை தூதராக அல்லாஹ் அனுப்பியிருப்பான். அன்றைய நிராகரிப்பாளர்கள் நபிமார்களை பார்த்து, நீங்கள் மனிதர்கள்தானே, எங்களை போன்றவர்கள்தானே என்று கூறி சத்தியத்தை ஏற்காதிருப்பதற்கு ஒரு நொண்டி காரணத்தை முன்வைத்தார்கள். மக்கள் மத்தியில் உமது சொல்லுக்கு என்ன மதிப்பு இருக்கிறது? ஏதோ ஒரு சில பேர் தான் உம்மை பின்பற்றுகிறார்கள். அவர்கள் கூட ஏழைகள், பலவீனமானவர்கள், சாமானியர்கள், விவரம் தெரிந்தவர்கள் யாரும் உம்மை பின்பற்றவில்லையே. அதற்கு நூஹ் நபி அவர்கள், இவ்வாறு பதிலளித்தார்கள். இவர்களெல்லாம் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள். இவர்களின் உள்ளங்களில் உள்ளவற்றை அல்லாஹுதான் நன்கு அறிந்தவன். பிறகு ஒரு கட்டத்தில் கீழிறங்கி வந்து நூஹ் நபியிடம் பேரம் பேசத் தொடங்கினார்கள் அந்த நிராகரிப்பாளர்கள். நூஹே, நாங்கள் உம்மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும், உமது அறிவுரைகளை கேட்க வேண்டும் என விரும்புகிறீர், அப்படித்தானே? அதற்கு ஒரு நிபந்தனை. இதோ உம்மை சுற்றிலும் அமர்ந்திருக்கக்கூடிய இவர்களையெல்லாம் நீர் இங்கிருந்து விரட்டிட வேண்டும். இவர்கள் ஏழைகள், உதவாக்கரைகள், எங்களோடு சரி சமமாக அமர்ந்திருக்க தகுதி இல்லாதவர்கள். இவர்களையும் எங்களோடு அமர வைத்துக் கொண்டு நீர் அறிவுரை வழங்கக்கூடாது. நூஹ் நபி அவர்கள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அந்த நிராகரிப்பாளர்களின் வார்த்தைகளில் ஆணவமும் தற்பெருமையும் கொட்டி கிடந்தது. இதோ பாருங்கள், இந்த ஏழை மக்களை என்னுடைய அவையிலிருந்து விரட்டப் போவதில்லை. ஏனென்றால் இவர்கள் எனது அறிவுரையை ஏற்று ஏக இறைவனாகிய அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். இறை கட்டளைகளை பின்பற்றி வாழ்கிறார்கள். அந்த வகையில் இவர்கள் இறைவனின் விருந்தினர் ஆவார்கள், என்னுடைய விருந்தினர் அல்லர். இவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கும் இறை நம்பிக்கையும் இறை மார்க்கமும் சுவனவதிக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாகும். சுவனவதி என்பது எனது வீடு அல்ல. எனது விருப்பப்படி சிலரை சேர்த்துக் கொண்டு வேறு சிலரை அங்கிருந்து விரட்டுவதற்கு. சுவனம் அல்லாஹுவுக்கு சொந்தமானது. அவன் நாடுகிறவர்களை அங்கு அனுமதிக்கிறான். இவ்வாறு நூஹ் நபிக்கும் நிராகரிப்பாளர்களுக்கும் ஏகத்துவ கொள்கை போராட்டம் நீடித்தது. விவாதங்கள் தொடர்ந்தன. எதிரிகள் எடுத்து வைத்த ஆதாரங்கள் எல்லாம் வலுவிழந்து இனி சொல்வதற்கு எதுவும் அவர்களிடம் இல்லை என்றானது. அப்போதுதான் எதிரிகள் நூஹ் நபியிடம் மரியாதை குறைவாக பேச ஆரம்பித்தார்கள். அவர்களை ஏசவும் பேசவும் தொடங்கினார்கள். குர்ஆன் இவ்வாறு குறிப்பிடுகிறது. நிராகரிப்பை மேற்கொண்டு அவருடைய சமூக பிரமுகர்கள் கூறினார்கள், நூஹே, உம்மை நாங்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்க காண்கிறோம். திருக்குர்ஆன் அத்தியாயம் ஏழு வசனங்கள் அறுபது. ஆனால் அதற்கும் கூட நூஹ் நபி அவர்கள் நபிமார்களுக்கே உரிய உயர்ந்த பண்பாட்டுடன் தான் பதிலளித்தார்கள். என் சமுதாயத்து மக்களே, என்னிடம் எந்த வழிகேடும் இல்லை. நான் அகிலத்தாருடைய அதிபதியின் தூதனாக இருக்கிறேன். என் இறைவனின் தூதிச் செய்திகளைத்தான் உங்களுக்கு நான் எடுத்துரைக்கிறேன். உங்கள் நலன் நாடுபவனாகவும் இருக்கிறேன். மேலும் நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் அல்லாஹுவிடமிருந்து நான் அறிகிறேன் என்று கூறினார். திருக்குர்ஆன் அத்தியாயம் ஏழு வசனங்கள் அறுபத்தி இரண்டு. நூஹ் நபி அவர்கள் தம் சமுதாய மக்களை ஊக்கத்துடனும் உறுதியுடனும் அல்லாஹுவின் பக்கம் அழைத்தார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் அழைப்பு பணியிலேயே கழிந்தன. ஆண்டுகள் பல கடந்தன. நூஹ் நபி அவர்கள் தொடர்ந்து இறை வழிபாட்டின் பக்கம் அழைத்துக் கொண்டே இருந்தார்கள். இரவு பகல் எந்நேரமும் அதே சிந்தனைதான், அதே பணிதான். ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் அறிவுரை கூறினார்கள். வேத வசனங்களை ஓதிக்காட்டி உவமானங்கள் எடுத்துச் சொல்லி அல்லாஹுவின் பேராற்றலை அனைவருக்கும் விளக்கினார்கள். அல்லாஹுவை மட்டுமே வணங்கும்படி அறிவார்ந்த முறையில் உள்ளம் உருகும்படி எடுத்துரைத்தார்கள். அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், அவன் உங்களை மன்னிப்பான் என்று அன்போடு அழைத்தார்கள். எந்த பிரதிபலனும் எதிர்பாராது உழைத்தார்கள். அம்மக்களோ நூஹ் நபி அவர்கள் இவ்வாறெல்லாம் சொன்ன பொழுது விரல்களால் காதுகளை அடைத்துக் கொண்டு ஓடினார்கள். அந்த அளவுக்கு அவர்களின் இதயங்கள் குருடாகி இருந்தன. அழைப்பு பணியின் கணக்கில் ஆண்டுகள் மூன்று இலக்கத்தை எட்டிப்பிடிக்க இறை நம்பிக்கை கொண்டோரின் எண்ணிக்கை ஒற்றை இலக்கத்திலேயே இருந்தது. இவ்வுலகில் நூஹ் நபி அவர்கள் தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டுகள் அழைப்பு பணி ஆற்றினார்கள். ஆனாலும் அதனை ஏற்று நேர்வழி பெற்றோர் குறைவாகவே இருந்தனர். இவ்வளவு நீண்ட நெடிய காலம் உழைத்து அழைப்பு பணி ஆற்றியும் மக்களின் உள்ளம் இளகவில்லை என்பதைக் கண்ட நூஹ் நபி அவர்கள் மனம் நொந்தார்கள் தான். ஆனாலும் ஊக்கம் குன்றிடவில்லை. கவலைப்பட்டு கவலைப்பட்டு அவர்களின் இதயம் கனத்தது. ஆனாலும் அவர்கள் இறைவன் மீதான நல்லாதரவை கைவிட்டு விடவில்லை. ஒரு நாள் அல்லாஹுவிடம் இருந்து ஓர் அறிவிப்பு வந்தது. நூஹே, இப்பொழுது நம்பிக்கை கொண்டவர்களை தவிர இனி யாரும் நம்பிக்கை கொள்ளப் போவதில்லை. அப்பொழுதுதான் நூஹ் நபி அவர்கள் அந்த நிராகரிப்பாளர்களை தண்டிக்க வேண்டுமென அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹுவும் தன் நபியின் இறைஞ்சுதலுக்கு பதிலளித்தான். ஆம், ஒரு பிரம்மாண்டமான கப்பல் செய்யுமாறு நூஹ் நபிக்கு கட்டளை பிறப்பித்தான். கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் வகையில் பெரிய பெரிய மரங்களை வளர்க்குமாறு அல்லாஹ் கூறினான். நூஹ் நபியும் அவ்வாறே மரங்கள் நட்டார்கள். அவை வளர்வதற்கு பல்லாண்டுகள் பிடித்தன. எதிர்பார்த்தவாறு மரங்கள் வளர்ந்து வந்த பொழுது அவற்றை பாலங்களாக அறுத்து கப்பல் செய்தார்கள். அதற்கும் பல்லாண்டுகள் பிடித்தன. மிக பிரம்மாண்டமாக கப்பல் தயாரானது. அது மூன்று தளங்கள் கொண்டதாக இருந்தது. முதல் தளம் விலங்குகளுக்கு, இரண்டாவது தளம் மனிதர்களுக்கு, மூன்றாவது தளம் பறவைகளுக்கு. இவ்வாறு அல்லாஹுவின் வழிகாட்டலின்படி மிக பிரம்மாண்டமானதொரு கப்பலை நூஹ் நபி அவர்கள் கட்டி முடித்தார்கள். கப்பலை தயார் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியாக நிராகரிப்பாளர்கள் செல்வார்கள். கப்பல் செய்வதில் மும்முரமாக நூஹ் நபி அவர்கள் ஈடுபட்டிருப்பதைக் கண்டு பரிகாசம் செய்வார்கள். நீண்ட காலமாக மழை தண்ணீர் இல்லாமல் பூமி வறண்டு கிடந்தது. அருகில் நதியோ கடலோ எதுவும் இல்லை. நிராகரிப்பாளர்கள் பரிகாசத்துடன் கேட்டார்கள், என்ன நூஹே, கப்பலை தரையிலோ செலுத்தப் போகிறீர்? கடல் எங்கே இருக்கிறது கப்பல் ஓட்டுவதற்கு? இவ்வாறு ஏளனமாக கேட்டு சிரித்துக் கொண்டு ஒருவருக்கு மேல் ஒருவர் விழுவார்கள். நூஹின் பைத்தியக்காரத்தனம் இப்பொழுது முற்றி போய்விட்டதோ என்று பரியாசமாக பேசினார்கள். இவ்வுலகின் புறத்தோற்றத்தைக் கண்டு மனிதன் எந்த அளவுக்கு ஏமாந்து போகிறான். கண்ணெதிரில் காட்சி தருபவைதான் ஏற்றுக்கொள்வோம், அதற்கு மேல் எதுவும் இல்லை என்றுதான் மனிதன் கருதுகிறான். அதனால் இன்னும் சில நாட்களுக்கு பின்பு இதே இடத்தில் உண்மையிலேயே நூஹ் நபி அவர்கள் கப்பல் விடப் போகிறார்கள் என்பது பற்றி அந்த மக்களில் யாரும் சிந்திக்கவில்லை. பெரும் சோதனை ஒன்று அவர்களுக்கு காத்திருக்கிறது. அது பற்றி நூஹ் நபி அவர்கள் எச்சரிக்கையும் செய்து விட்டார்கள். அதிலிருந்து தப்பிப்பதற்காக ஆயத்தங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனைக்கு பிறகும் அந்த மக்கள் அலட்சியத்தில் தான் மூழ்கி இருந்தார்கள். அவர்களின் மதியினம் குறித்தும் அசட்டு தைரியம் குறித்தும் உண்மையில் நூஹ் நபி அவர்களுக்கு சிரிப்புதான் வந்தது. எவ்வளவு பெரிய பைத்தியக்காரர்கள் இம்மக்கள், இந்நிலையில் நம்மை பைத்தியக்காரன் என்கிறார்களே என்று மனவேதனை அடைந்தார்கள் நூஹ் நபி அவர்கள். கப்பல் செய்து முடிக்கப்பட்டது. நூஹ் நபியின் வீட்டிலிருந்த உலை அடுப்பில் இருந்து நீர் பொங்கி பீரிட்டது. அதுவே வெள்ள பிரளயத்தின் அடையாளம். நூஹ் நபி அவர்கள் எல்லா உயிரினங்களில் இருந்தும் ஒரு ஜோடியை, அதாவது ஒவ்வொரு விலங்குகளிலிருந்தும் தலா ஒரு ஜோடியை கப்பலில் ஏற்றினார்கள். இதே போன்றே ஒவ்வொரு பறவைகளின் ஜோடியையும் ஏற்றினார்கள். கப்பல் செய்யும் பொழுதே பெரிய பெரிய கூண்டுகளையும் தயாரித்திருந்தார்கள். இவ்வாறு எல்லா உயிரினங்களையும் ஏற்றிய பிறகு நூஹ் நபியும் அவர்களின் குடும்பத்தினரும் கப்பலில் ஏறினார்கள். அவர்களுடைய குடும்பத்தினர் என்றால் எல்லோரும் அல்ல, இறை நம்பிக்கை கொண்டவர்கள் யார் யாரோ அவர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. நூஹ் நபியின் மனைவியும் மகனும் நூஹ் நபி மீது நம்பிக்கை கொள்ளாததால் கப்பலில் ஏற்றப்படவில்லை. இறை நம்பிக்கையாளர்கள் மட்டும் கப்பலில் ஏற்றப்பட்டனர். அவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாகவே இருந்தது. நூஹ் நபியை பற்றி அவர்களின் எதிரிகளிடத்தில் அவதூறாக பேசுவாள். இந்த கிழடன் இப்படித்தான் ஓயாமல் உளறிக் கொண்டிருக்கிறார். இறைவனே பெரியவன், ஒரே இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று என்னவெல்லாமோ கூறிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் எதனை காதில் போட்டுக் கொள்ளாதீர்கள் என்று கோல் சொல்லுவாள். நபியின் மனைவியே தம் கணவரின் பிரச்சாரத்திற்கு எதிராக பேசினால் பிறகு யார்தான் நம்பிக்கை கொண்டு நேர்வழி திரும்புவார்கள்? இவ்வாறு நூஹ் நபியின் மனைவிக்கும் கப்பலில் இடமளிக்கப்படாமல் இறைவனின் கோபத்திற்கும் தண்டனைக்கும் ஆளாக்கப்பட்டாள். இறை நம்பிக்கையாளர்களை நோக்கி நூஹ் நபி அவர்கள் கூறினார்கள், இந்த கப்பலில் ஏறிக்கொள்ளுங்கள். அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டே இது செல்வதும் நிலை கொள்வதும் உள்ளது. திண்ணமாக என் அதிபதி பெரிதும் மன்னிப்பவனாகவும் கருணை பொழிபவனாகவும் இருக்கிறான். திருக்குர்ஆன் அத்தியாயம் பதினொன்று வசனங்கள் நாற்பத்தி ஒன்று.
பூமியில் எங்கு எங்கு குழிகள் பள்ளங்கள் இருந்தனவோ அவை எல்லாவற்றிலிருந்தும் தண்ணீர் பொங்கியது, பீரிட்டு கிளம்பியது. அதுவே பிரளயத்தின் ஆரம்ப அடையாளம். பிறகு வானத்திலிருந்தும் அடைமழை கொட்டோ கொட்டென்று கொட்டியது. அப்படிப்பட்டதொரு மழையை அதற்கு முன்னரும் பூமி பார்த்ததில்லை, அதற்கு பின்னரும் பார்த்ததில்லை. இவ்வாறு பெருவாரியான மழை வானத்திலிருந்தும் கொட்ட பூமியின் தண்ணீரை வெளியே தள்ள நீர்மட்டம் ஒவ்வொரு மணி நேரமும் அதிகரித்துக் கொண்டிருந்தது. மக்கள் பதறி துடித்து செய்வதறியாது அங்கும் இங்கும் ஓடினார்கள். சற்று தொலைவில் நூஹ் நபியின் மகன் நின்று கொண்டிருந்தான். அவன் இறை நம்பிக்கை கொள்ளாமல் நிராகரிப்பாளர்களின் கூட்டத்தில் சேர்ந்திருந்தான். அவனை கண்டதும் நூஹ் நபி அவர்கள் அவனை அன்போடு அழைத்தார்கள். அதனை குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது: ஓ மகனே, எங்களுடன் கப்பலில் ஏறிக்கொள், நிராகரிப்பாளர்களில் ஒருவனாக நீ ஆகிவிடாதே. திருக்குர்ஆன் அத்தியாயம் பதினொன்று வசனங்கள் நாற்பத்தி இரண்டு. இறை நம்பிக்கை கொள்ளுமாறுதான் தம் மகனை நூஹ் நபி அவர்கள் அழைத்தார்கள். நீ இப்பொழுதும் பிடிவாதமாக இருக்காதே, இறைவனின் தண்டனை நெருங்கி வந்துவிட்டது பார். எனவே எனது அழைப்பை ஏற்றுக்கொள், இறை நம்பிக்கை கொள், கப்பலில் ஏறிக்கொள், கரை சேர்ந்து விடலாம் என்றுதான் தம் மகனிடம் சொன்னார்கள் நூஹ் நபி அவர்கள். அவன் சொன்ன பதிலை குர்ஆனே குறிப்பிடுகிறது. நான் இப்பொழுதே மலை மீது ஏறிக்கொள்கிறேன், அது என்னை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றிவிடும். திருக்குர்ஆன் அத்தியாயம் பதினொன்று வசனங்கள் நாற்பத்தி மூன்று. அதற்கு நூஹ் நபி அவர்கள் சொன்னார்கள், இன்று அல்லாஹுவின் தீர்ப்பிலிருந்து காப்பாற்றக்கூடியது எதுவும் இல்லை. ஆனால் அல்லாஹ் யாருக்கு கருணை புரிந்தானோ அவர்கள் மட்டும் காப்பாற்றப்படுவார்கள். அதற்குள் பெருமழை வந்து குறுக்கிட்டு அவ்விருவரையும் பிரித்து விட்டது. மகன் தண்ணீரில் மூழ்கி அழிந்தான். வெள்ள பிரளயத்தின் கோபம் அதிகமானது. மக்களின் தலைக்கு மேல் உயர்ந்த வெள்ளம் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே சென்றது. பிறகு மலை உச்சிக்கு மேலே எழுந்து பேரலைகள் ஆர்ப்பரித்தன. பூமியின் மேற்பரப்பையே மூடியது. எங்கு நோக்கினாலும் வெள்ளம் பெருக்கெடுத்து கடல் அலைகள் போல் காட்சியளித்தது. அந்த பேய் வெள்ளத்தில் சிக்கிய எல்லா உயிரினங்களும் பரிதாபமாக அழிந்தன. மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள் என்று எந்த ஓர் உயிரினமும் உயிருடன் இல்லை. கப்பலில் நூஹ் நபியுடன் ஏற்றப்பட்டிருந்த இறை நம்பிக்கையாளர்களும் ஏனைய உயிரினங்களும் மட்டும்தான் காப்பாற்றப்பட்டார்கள். அப்படிப்பட்டதொரு வெள்ள பிரளயத்தை இன்று சிந்தித்து பார்க்கவே முடியாது. நமது கற்பனைக்குள் வராது. அவ்வளவு கடுமையான கொடுமையானதொரு நிகழ்ச்சியாகும் அது. படைத்த இறைவனின் பேராற்றலை நிரூபிக்கக்கூடிய பிரமாண்டமான சான்றுகளில் ஒன்றாகும். எவ்வளவு காலம் நீடித்தது என்பதை யாரும் சொல்ல முடியாது. நூஹ் நபியின் கப்பல் மலைகளைப் போல் எழுந்து ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்த பேரலைகளுக்கு மத்தியில் தத்தளித்துக் கொண்டு சென்று கொண்டிருந்தது. ஒரு வாறாக இறைவனின் கட்டளை வந்தது.
வானத்திற்கு கூறினான், அழுகையை கொஞ்சம் நிறுத்திக் கொள் என்று. இதேபோல் பூமிக்கும் கட்டளையிட்டான், எல்லா தண்ணீரையும் விழுங்கிவிடு என்று. ஜோதி மலை மீது நீ நிலை கொள் என்று கப்பலுக்கும் கட்டளை பிறப்பித்தான் இறைவன். ஆம், வெள்ளம் படிப்படியாக வற்றவே கப்பல் ஜூதி மலை மீது மோதிக்கொண்டு நின்றது. இப்பொழுதும் அந்த மலை குர்திஸ்தான் நாட்டில் இப்னு உமர் என்னும் பெயருடைய தீவு பகுதியில் அந்த மலை உள்ளது. இன்றும் கூட ஜூத் எனும் பெயரில்தான் மக்கள் அதனை அழைக்கிறார்கள். கப்பல் நின்றதும் நூஹ் நபி அவர்கள் ஒரு புறாவை வெளியே பறக்கவிட்டு பரிசோதித்து பார்த்தார்கள். அது ஒலிவச் செடியின் குச்சியை அலகில் எடுத்துக்கொண்டு திரும்பி வந்தது. அதனை கண்ட போதுதான் எல்லோருக்கும் நிம்மதி. தண்ணீர் முழுவதுமாக வற்றி விட்டது என்பது உறுதியானது. அமளி துமளிகள் எல்லாம் முடிந்து அமைதி நிலவியது. தம் மகனும் கப்பலில் ஏறி இருந்தால் தப்பித்து இருப்பானே, இந்த பேய் வெள்ளத்தில் மூழ்கி மாண்டு விட்டானே என்று மகனின் மீது தந்தைக்கு பரிதாபம் ஏற்பட்டது. ஆம், நூஹ் நபி அவர்கள் மிகவும் கவலையுடன் இருந்தார்கள். மகனின் பாசம் அவர்களை விட்டும் நீங்கவில்லை. நூஹ் நபி அவர்கள் அல்லாஹுவிடம் இறைஞ்சினார்கள், என் இறைவனே, என்னுடைய மகன் என் குடும்பத்தைச் சேர்ந்தவன் தானே, என் குடும்பத்தினரை காப்பாற்றுவதாக நீ அளித்த வாக்குறுதி உண்மையானதாகும். தீர்ப்பு வழங்குவோரில் எல்லாம் நீ உயர்ந்தவனும் சிறந்தவனுமாவாய். அதாவது நூஹ் நபி அவர்கள் தம்முடைய மகன் தமது குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்று அல்லாஹுவுக்கு எடுத்துச் சொல்ல நாடினார்கள். அவர்களுடைய குடும்பத்தார்களை காப்பாற்றுவதாக அவர்களுக்கு அல்லாஹ் வாக்களித்திருந்தான். ஆனால் அவர்களுடைய மகன் வெள்ளத்தில் மூழ்கி இறந்து விட்டானே என்று மனம் வருந்தி பிரார்த்தனை செய்தார்கள். அதற்கு அல்லாஹ் பதிலளித்தான், ஓ நூஹே, நிச்சயமாக அவன் உமது குடும்பத்தைச் சேர்ந்தவன் அல்லன், அது ஒரு வீணான செயலாவான். எதனுடைய உண்மை நிலையை நீர் அறிய மாட்டீரோ அதனை பற்றி என்னிடம் கேட்காதீர். அறிவிலிகளில் நீரும் ஒருவராகிவிட வேண்டாம் என்று உமக்கு நான் அறிவுறுத்துகிறேன் என்று இறைவன் கூறினான். திருக்குர்ஆன் அத்தியாயம் பதினொன்று வசனங்கள் நாற்பத்தி ஆறு. அதாவது நபியின் மகன் நபியின் குடும்பத்தைச் சேர்ந்தவன் அல்லன் என்பதை உணர்த்தினான் அல்லாஹ். ஏனென்றால் அவன் இறை நம்பிக்கை கொள்ளவில்லை. இறை மார்க்கத்தை பொறுத்தவரையில் மக்களை இணைக்கும் பாலம் எது தெரியுமா? இறை நம்பிக்கைதான், இரத்த பந்தம் அல்ல. யார் அல்லாஹுவையும் நபியையும் பின்பற்றி வாழ்கிறார்களோ அவர்கள்தான் நபியின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். சரியாக சொல்வதானால் இறை நம்பிக்கையாளர் தான் உண்மையான மகன். அவருடைய மனைவியின் மூலமாக அவருக்கு பிறந்தவர் நிராகரிப்பாளனாக இருந்தால் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவனாக முடியாது. இந்த அடிப்படையை நூஹ் நபி அவர்கள் புரியாத காரணத்தால் தான் அவர்களை அல்லாஹ் கண்டித்தான். நூஹ் நபி அவர்கள் அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கம் மீண்டார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு வழங்கி கருணை புரிந்தான். கப்பலில் இருந்து இறங்குமாறு கட்டளையிட்டான். நூஹ் நபி அவர்கள் கப்பலை விட்டும் கீழே இறங்கினார்கள். பறவைகளையும் விலங்குகளையும் அவிழ்த்து விட்ட பிறகு பூமியில் நெற்றியை வைத்து சுஜூதில் விழுந்து அல்லாஹுவை வணங்கினார்கள். வெள்ளம் முழுவதும் வற்றிய பின்னரும் பூமி எங்கும் ஒரே சேரும் சகதியுமாகவே இருந்தது. நூஹ் நபி அவர்கள் தொழுது முடித்த பிறகு பிரம்மாண்டமான வழிபாட்டு தலம் ஒன்றை கட்டி முடிக்க தீர்மானித்து அதற்காக பூமியில் அடித்தளம் அமைக்கும் பணியில் இருந்தார்கள். மக்கள் எல்லோரும் நெருப்பு மூட்டி அதன் சுற்றிலும் அமர்ந்து குளிர் காய்ந்தார்கள். முன்னர் கப்பலில் நெருப்பு மூட்டுவது தடுக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் கப்பல் தீப்பற்றிவிடக் கூடாது என்பதற்காக. அதனால் கப்பலில் இருந்த நாட்களில் யாருமே சூடான உணவை உட்கொள்ளவில்லை. இப்பொழுது இயல்பு வாழ்வு திரும்பியதும் அடுப்புகளை பற்ற வைத்து இறைச்சிகளை பொரித்து எல்லோரும் உண்டு மகிழ்ந்தார்கள். வெள்ளத்தின் பீதி மாறியதால் மக்களின் முகங்களில் மகிழ்ச்சி அலைமோதியது. இயற்கையான உரையாடல்கள் தொடங்கின. சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். கப்பலில் இருந்த பொழுதோ யாரும் யாருடனும் பேசாமல் மௌனமாகவே இருந்தார்கள். என்ன நடக்குமோ என்ற பீதி அனைவரையும் பிடித்தாட்டியது. எங்கும் வியாபித்திருந்த வெள்ள பிரளயத்தால் திகிலடைந்தார்கள். அல்லாஹுவின் மகத்துவமும் மாண்பும் அவர்களின் உள்ளங்களில் நிறைந்திருந்தன. அதுவே அவர்களை உள்ளத்தளவில் சிறை வைத்திருந்தன. ஆண்டுகள் பல கடந்தன. நூஹ் நபி அவர்கள் தமக்கு மரண நேரம் நெருங்கி வருவதை உணர்ந்தார்கள். தம் மக்கள் அனைவரையும் அருகில் அமர்த்தி ஓர் உண்மையை எடுத்துரைத்து விட்டு இவ்வுலகை விட்டும் விடை பெற்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஏக இறைவனாகிய அல்லாஹுவை நீங்கள் என்றைக்கும் மறந்துவிடக் கூடாது. நீங்கள் அனைவரும் அவன் ஒருவனை மட்டுமே வணங்கி வர வேண்டும். இறை நம்பிக்கை கொண்ட அனைவரையும் நம்முடைய சகோதரர்களாகவே நாம் கருத வேண்டும். யாரையும் இழிவாக கருதக்கூடாது. நாம் இறைவனுக்கு அஞ்சி வாழாமல் தீமைகள் புரிந்தால், பாவங்களில் மூழ்கி கிடந்தால் நாளை மறுமையில் இறைவனின் தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. நூஹ் நபியின் மனைவி மற்றும் மகனின் நிலையை கவனித்தீர்களா? ஒரு நபியாலேயே அவர்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாமல் போனது. அவ்விருவரும் இறைவனின் தண்டனைக்கு ஆளானார்கள். எந்த ஒரு காரியமானாலும் பிஸ்மில்லா என்று கூறி தொடங்கினால் அதன் மகத்துவமே தனிதான். இங்கு நூஹ் நபி அவர்கள் தாமும் இறை நம்பிக்கையாளர்கள் அனைவரையும் கப்பலில் ஏற்றிய பின்னர் பிஸ்மில்லா, அல்லாஹுவின் திருப்பெயரால் என்று கூறித்தான் பயணத்தை தொடங்கினார்கள். அனைவரும் பாதுகாப்பாய் கரை சேர்ந்தார்கள். இது போன்று நாமும் எந்த செயலை செய்தாலும் பிஸ்மில்லா என்று கூறுவதை மறந்துவிடக் கூடாது. திருக்குர்ஆனில் எழுபத்தி ஓராவது அத்தியாயத்தில் நூஹ் நபி அவர்கள் அம்மக்களை திருத்துவதற்காக எப்படி எப்படியெல்லாம் முயற்சி செய்தார்கள் என்பது பற்றி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளான். நூஹ் நபி பணிந்து கூறினார், என் இரட்சகனே, நான் என் சமுதாயத்தினருக்கு இரவு பகலாக அழைப்பு விடுத்தேன்.
மீண்டும் நான் அவர்களை உரக்க கூவி அழைத்தேன். பின் வெளிப்படையாகவும் அவர்களுக்கு எடுத்துரைத்தேன், அந்தரங்கமாகவும் விளக்கினேன். மேலும் நூஹ் நபி அவர்கள் சந்தித்த கஷ்டங்கள், அந்த மக்களிடம் குடிகொண்டிருந்த பிடிவாதங்கள், மூர்க்கத்தனங்கள் எல்லாம் அந்த அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இவ்வளவுக்கு பிறகும் அந்த மக்கள் திருந்தாத பொழுதுதான் அவர்களுக்கு தக்க தண்டனை கொடுக்குமாறு அல்லாஹுவிடம் பரிந்துரைத்தார்கள் நூஹ் நபி அவர்கள். நாமும் இவ்வாறு தொடர்ந்து இஸ்லாமிய அழைப்பினை மக்களுக்கு விடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும். இறைவனையும் இறை தூதர்களையும் ஏற்றுக்கொள்ளுமாறும் அவர்களின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழுமாறும் மக்களுக்கு வழிகாட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான கூலியை அல்லாஹ்விடம் எதிர்பார்த்து தொடர்ந்து இப்பணிகளை ஆற்றிட வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.